தினைக்கும் ஒரு குழம்பு சாப்பாடு கூட செஞ்சிடலாங்க. ஆனால் காலையில் டிஃபன் செய்கிறதுனா ஒரே குழப்பமாக இருக்கும். அப்படிப்பட்ட டைமில் மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான மரவள்ளி கிழங்கு அடை செஞ்சு கொடுங்க. இது பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் ரொம்பவே ஹெல்த்தி ஃபுட்டுங்க. இதுக்கு ஒரு கிலோ மரவள்ளி கிழங்கு நான் வாங்கியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அரை கிலோ மட்டும் எடுத்து தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த மரவள்ளி கிழங்கு சந்தையிலேருந்து எல்லாம் வாங்க இவ்வளோ சூப்பரான மரவள்ளி கிழங்கு அடையை எவ்வளோ குயிக் அண்ட் சுலபமாக வந்து செய்யலான்றதை பார்த்துலாம். இதுக்கு நான் ஒரு கிலோ மரவள்ளி கிழங்கு அரை கிலோ மட்டும் எடுத்து வந்து தோல் சீவிடலாம். லைட்டாக தோல் சீவிட்டு குக்கரில் ஒரு மூணு விசிலுக்கு வேக வச்சிடலாங்க. நார்மலாக வந்து மரவள்ளி கிழங்கு சாப்பிட்றவங்க அப்படியே வேக வச்சு சாப்பிடுவீங்க. இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து அடை செய்ய போகிறோம். இதில் வந்து உப்பு போட்டே நம்ம வந்து குக்கரில் வேக வச்சிடலாம். இதில் பார்த்திங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு வந்து இந்த அழுக்கெல்லாம் இருக்கும். நம்ம வேர்லேருந்து இருக்கிறதுனால அதில் உள்ள அந்த அழுக்கெல்லாம் போகணும்னா நல்லா வந்து வாஷ் பண்ணிடுங்க. லைட்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த பக்குவத்தில் இப்போ வந்து நம்ம குக்கரில் வேக வச்சிடலாம். இதில் ஒரு ஸ்பூன் லைட்டாக உப்பு சேர்த்துட்டு நல்லா தண்ணி சேர்த்து வேக வச்சுருங்க. இதில் வந்து கொஞ்சம் கூட அழுக்கு இல்லாத அளவுக்கு பார்த்துக்கங்க. இல்லாட்டி வந்து கிழங்கு வந்து மண்ணாயிடும். அதனால் சுத்தமாக வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணி சேர்த்து ஒரு மூணு விசிலேருந்து நாலு விசில் வேக வச்சிடலாங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து நார்மலான குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டே பாருங்கள், கிழங்கு வந்து நல்லா சாஃப்டாக வந்து பஞ்சு பஞ்சுன்னு வெந்திருக்குது. இதை வந்து நார்மலாக சாப்பிடக்கூடிய குழந்தைகளுக்கு அப்படியே நீங்கள் தோலை வந்து எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அழகாக ஒரு பிளேட்டில் வச்சு கொடுத்துடலாம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து மரவள்ளி கிழங்கு அடை வந்து ஸ்பெஷலாக செய்ய போகிறோம். ஸோ சாதாரணமாக மரவள்ளி கிழங்கு சாப்பிட்ற மெத்தட் வந்து எல்லாருக்குமே தெரியும், அவிச்சு தான் சாப்பிடுவோம். ஆனால் நம்ம வந்து அடைக்கு வந்து அவிக்கவே கூடாதுங்க. இந்த மாதிரி நல்லா தோலை சீ சீவிருங்க. சீவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். அந்த கிழங்கை வந்து நல்லா சுத்தமாக வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கேரட் துருவுறதுல இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். ஈஸியாகவே துருவிடலாங்க. நம்ம கேரட்டோடவே குயிக்காக வந்து துருவி எடுத்துடலாம். துருவி எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பூ மாதிரி இந்த மாதிரி வந்து உதிரி உதிரியாக வந்திருக்குது. ஸோ இப்போ வந்து ஸோ இப்போ நம்ம வந்து மரவள்ளி கிழங்கு அடை செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து மூணு காய்ந்த மிளகாயும் ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பும் ஒரே ஒரு பூண்டும் போட்டு நல்லா கொர கொரன்னு மிக்சியில் வந்து நைஸாக அரைக்காமல் எடுத்துகிட்டு வந்துருங்க. இந்த மாதிரி பல்ஸ் மூணில் அரைச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம துருவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மரவள்ளி கிழங்கு வந்து அதாவது ஒரு பீஸ் எடுத்திருக்கேங்க. ஒரு கால் கிலோ அளவு இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி வந்து அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் வந்து இட்லி மாவு எடுத்துக்கலாம். இட்லி மாவு சாதாரண தோசை மாவாக இருக்கட்டும் இட்லி மாவாக இருக்கட்டும் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு கரண்டி எடுத்துக்குவோம். அந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லியை பொடிசாக சாப் பண்ணி ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் லைட்டாக வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்தோன்னா அடைக்கு வந்து ரொம்ப சூப்பராக வந்து ப்ரிப்பேர் ஆகிடுச்சுங்க. இந்த மரவள்ளி கிழங்கு அடை வந்து வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் இந்த மழை காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸாக ரொம்ப தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ தோசை தவால நெய் ஆர் எண்ணெய் லைட்டாக வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள் மாவும் நல்லா சூப்பராக இருக்குது அடை மாவு. இதை வந்து நம்ம வந்து இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரெட் பண்ணி கொடுங்க. லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்தீங்கன்னாவே போதும்.
அடை வந்து நல்லா வந்து திக்னஸாகவும் இருக்கும். அதே டைம் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. நம்ம ரொம்ப மெலிசாக ஊற்றணும்னு அவசியம் இல்லை. லேசாக அந்த மாதிரி வந்து தட்டி கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து குக் ஆகிடுங்க.
இது.
சீக்கிரமாக குக் ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக எண்ணெயும் நெய்யும் நீங்கள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி போட்டிங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியான மரவள்ளி கிழங்கு அடை ரெடி ஆயிருச்சு. ஸோ இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டு பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஒரு ஹெல்த்தியான ஒரு சத்தான உணவை வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக செஞ்சு கொடுங்க. இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சேன் இந்த மரவள்ளி கிழங்கு அடை வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணால் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் சட்னியோட பரிமாறுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.